எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் பிசாசை வென்றிடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்பங்கள், துயரங்கள், மந்திரவாதங்களை பார்த்து பயப்படாதங்க. தீவிரமாக எழும்புங்க. உங்கள் குடும்பத்தில் போராடுகிற கோலியாத் உங்கள் கையில் இயேசு ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. இரவும் பகலும் உங்களை பயமுறுத்துகிற அந்த கோலியாத்தின் வல்லமைகள் உங்கள் கையில் இயேசு ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் எப்படியா சொல்லுகிறது? அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராய் கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராய் ஓடி என்ன செஞ்சானா, கோலியாத்தை கொன்று போட்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு கோலியாத்தை பயமுறுத்துறான் பயமுறுத்துறான்னு சொல்லி அழுது கொண்டிருக்க தேவ ஜனங்களே, கோலியாத்தை பார்த்து பயப்படுற நேரம் இல்லை, காலம் இல்லை. ஹல்லேலூயா. கோலியாத்து பாருங்க, இரவும் பகலும் வந்து நாற்பது நாளும் பயமுறுத்துறான். இரவும் பகலும் பயமுறுத்துறான் பாருங்க. ஹல்லேலூயா. எப்படி இருந்திருக்கோம் அப்போ? சபல தரக்க இரவும் பகலும். நீ இரவும் பகலும் உங்களை வேதனை பிடித்து கொண்டதா? இரவும் பகலும் மந்திரவாதம் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? இரவும் பகலும் பிரச்சனைகள் துன்பங்கள் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? ஒன்று சாமுவேல் பதினேழு பதினாறில் போட்டிருக்கு பாருங்க. அந்த பெலிஸ்தன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து நிற்பான். இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் காலையிலும் மாலையிலும் வந்து நின்று நின்று கோலியாத்து உங்களை பயமுறுத்துறானா? பிரச்சனை மேலே பிரச்சனை, பாடுகள் மேலே பாடுகள். ரெண்டு நாள் செபித்தா மூணு நாள் செபிக்க முடியல. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் ஏன் வருகிறது? கண்ணீர் வடிக்கிற தேவ பிள்ளையே, நீ கோலியாத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்க போகிறா. அதில் தீவிரமாக நீங்கள் எழும்புங்க. ஹல்லேலூயா. அந்த காலை ஜெபத்தில் இருக்கிற அனைவருக்கும் நான் சொல்லுகிறது, தீவிரமாக எழும்புங்க. பிசாசு கொஞ்ச காலம் உண்டு என்று சொல்லி அவன் தீவிரமாக எழுப்பி வருகிறான். நீங்களும் தீவிரமாக எழுப்பி செபிங்க. பொல்லாத மனிதர்களை எழுப்பி எழுப்பி விடுறான். குடும்பத்துக்கு விரோதமாய் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்கள், ஓடுற நாயை பார்த்தா முடுக்கிற நாய் முடுக்கிற நாய்க்கு தொக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பயந்து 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 பாருங்க இருந்தால் அதுக்கு ரொம்ப தொக்கா போயிடும். எழும்புங்க, தீவிரமாக எழும்புங்க.
சபலவதி கதூரிவிக்கிறவா. ஹல்லேலூயா. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினா. உலகில் இருக்கிற அவனையை விட என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர், என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பெரிய யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் அல்ல கோலியாத்தும் அவனுடைய ஜனங்களும் பெலிஸ்தர் நிற்கிறாங்க. இந்த பக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பாய் போல இருக்கிறாங்க பாருங்க, அப்பாய் போல நிற்கிறாங்க. என்ன பண்ணுவது? இராணுவம் இருக்கிறது. தாவீதுடைய அண்ணன்மார் இராணுவத்தில் இருக்கிறாங்க. தாவீது சவுல் ராஜா, அவன் பேசுகிறத பார்த்தா பயம், உருவத்தை பார்த்தா பயம், அந்த பெலிஸ்தர் கூட்டத்தை பார்த்தா பயம். யாருக்குமே பாருங்க, கர்த்தர் பெரியவர், நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார், நம்ம என்ன பயப்படக்கூடாதுன்னு சொல்லி யாருக்குமே தைரியம் இல்லை பாருங்க. அதில் இராணுவத்துக்கு தைரியம் இல்லை. இராணுவம் நிற்கிறது, இராணுவத்துக்கு தைரியம் இல்லை. கோலியாத்தை முறியடித்து போட்டால் எதிர்த்து நிற்பதற்கு தைரியம் இல்லை, பயம். உருவத்தை பார்த்தா பயம், பேசுகிறத பார்த்தா பயம். இன்றைக்கி உங்கள் வீட்லேயும் ஆமே இருக்க பிரச்சனைகளை பாடுகளை பார்த்து பார்த்து பயந்து பயந்து அழுது கொண்டு இருக்கலாம். தேவ பிள்ளை, இந்த காலை வெள்ளை எழும்புங்க, தீவிரமாக எழும்புங்க. செபாவி எனக்கு ஊற்றுங்கப்பா. ஒவ்வொரு இரவும் பகலும் எங்களை வேதனைப்படுத்துகிறானே, இந்த கோலியாத்தை யார் முறியடிக்க முடியும்? யார் என் குடும்பத்துக்காக ஜெபிப்பா? நீங்கள் எழும்புங்க தேவைப்படல, நீங்கள் தான் ஜெபிக்கணும் குடும்பத்துக்கு. எழும்புங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிங்க. கோலியாத்து பயமுறுத்துக்கிறான், இரவும் பகலும் பயமுறுத்துக்கிறான். இனி கோலியாத்தை பார்த்து பயப்பட வேண்டிய காலம் இல்லை, நேரம் இல்லை தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. தாவீதும் பயந்து இருந்திருந்தானா அன்னைக்கு ஒரு எழுப்புதலை பார்க்க முடிஞ்சிருக்காது பாருங்க. கோலியாத்தை அப்படியே தான் நின்று ஆடிக்கிட்டே தான் இருந்திருப்பான். அதில் அவனுக்கு அவ்வளோ பெருமை பாருங்க. யார் ஏன்ட்ட வருவா? சபலவதி கதூர் வைக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினாலாம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்தில் போட்டிருக்குது. காத்தூரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். அவன் உயரம் ஆறு முழமும் ஒரு ஜானுமா. அவன் தன் தலையின் மேல் வெண்கல சீராவை போட்டு ஒரு போர்க்கவசம் தரித்து கொண்டிருப்பான். அந்த கவசத்தின் நிறை ஐயாயிரம் சேக்கலான வெண்கலமாக இருந்தது. அவன் தன் கால்களிலே வெண்கல கவசத்தையும் தன் தோள்களின் மேல் வெண்கல கேடகத்தையும் தரித்திருப்பான்.
அப்படியே நீங்கள் வாசிக்கும் போது இருக்கு பாருங்க. சேனைகளை பார்த்து என்ன செய்வானா? அவன் வந்து நின்று இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சத்தமிட்டு, நீங்கள் யுத்தத்திற்கு அணிவகுத்து நிற்கிறது என்ன? நான் பெலிஸ்தன், நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடத்தில் வரட்டும். ஹல்லேலூயா. ஒரு ஆள் என்கிட்ட வரட்டும். அப்படி என்ன செய்கிறான்? சொல்லி பயமுறுத்துறான். ஆனால் தைரியம் யாருக்கும் இல்லை பாருங்க. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்பான். யாருக்கும் தைரியம் இல்லை. இன்னைக்கு உங்கள் வீட்டில் எல்லாரும் பயந்து இருக்கலாம், நீங்கள் எழும்புங்க தைரியமா. நான் அந்த கோழியத்தை பயப்பட மாட்டேன், இந்த வியாதியை பார்த்து பயப்பட மாட்டேன், இந்த மந்திரத்தை பார்த்து பயப்பட மாட்டேன், இந்த பொல்லாத மக்களை பார்த்து பயப்பட மாட்டேன். நான் தீவிரமாக நானும் எழும்பி தாவீதை மாதிரி கோலியாத்தை முறி அடிப்பேன். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை வாயை திறந்து. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எவ்வளோ வைராக்கியமாக தாவீது எழும்பினார் தெரியுமா? அந்த வ அந்த வசனை வாசிக்கும் பொழுது அல்ல அண்ணலான்னு சொல்கிறான். அவர் யுத்தத்துக்கு வரல, அண்ணமாரை பார்க்க, யுத்த சேனைக்கீழ இருக்காங்க, இராணுவத்தில் இருக்க அண்ணமாரை தான் பார்க்க வந்தார் பாருங்க. சபலபதி கதூரிக்கரபா. ஆனால் அங்கே இருக்க நடக்கிற சம்பவத்தை பார்த்தா அவரால் தாங்க முடியல. ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எந்திப்பதுக்கு இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம்னு சொல்லி சொன்னான் பாருங்க. இன்னைக்கு நீங்கள் சொல்லுவீங்களா, என் வீட்டில் போராடுற பிசாசு எம்மாத்திரம், என் வீட்டில் போராடி எனக்கு மந்திரவாதம் எம்மாத்திரம், நான் தீவிரமாக எழும்பி கோலத்தை முறி அடிப்பேன். அதிகாரத்தோடும் அபிஷேகத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும், ராஜ்யங்கள் கீழடங்கும். அல்லேலூயா. அல்ல அதிகாரத்தோடு அபிஷேகத்தோடு கர்த்தர் செபிக்க அழைக்கிறார். பயப்படாதங்க தேவ பிள்ளைகளே, பயப்படாதங்க. கோழி கையில கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். நீ பயப்படாதங்க. சவுல் சவுலை மாதிரி பயப்படுறதுக்கு நீங்கள் சவுல் அல்ல, இராணுவம் பயப்படுற மாதிரி இராணுவம் அல்ல. நீங்கள் தாவீதை போல கோலியாத்தை முறியடிக்க அழைக்கப்பட்ட பிள்ளைகள். நீங்கள் ஏன் பயந்து கொண்டு இருக்கீங்க? கர்த்தர் அப்படிதான் சொல்லி என்னை எழுப்புனார். நீ பயப்படாதம்மா, இது வரைக்கும் பயந்து பயந்து அழுது கூட இனி பயப்படாத, எழும்ப, தீவிரமாவா ஜெபி. சபலவரி கதூரி விக்கரவா. பாருங்க, அழகா சொல்றாரு பாருங்க. அல்ல பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்துக்கு வர, நான் ஒரு அல்லேலூயா நாயா என்று சொல்லி கேலி பண்றான். தன் தேவர்கள் கொண்டு சபித்தான். இன்னைக்கு அல்லேலூயா உங்களையும் மனிதர்கள் தேவர்கள் கொண்டு சபிக்கலாம். அந்த தேவர் கோயிலை மந்திரவாதம் பண்ணி உங்களுக்கு வைக்கலாம், சபிக்கலாம். பயப்படாதங்க, பயப்படாதங்க. உருவத்தையும் வார்த்தையும் பார்த்து பயப்படாதங்க தேவ பிள்ளை, எழும்புங்க. நீங்கள் அமைதியாக இருந்தா, நீங்கள் செபிக்காமல் இருந்தா, அவன் நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக பாயசம் போட்டு வீட்டில் சாப்பிட்டே இருப்பாங்க துன்மார்க்கர்கள்.
அல்லேலூயா. நீங்கள் எழும்பி செபிக்கும் பொழுதுதான் அந்த கோலியாத்தை கர்த்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். அந்த பொல்லாத மனிதர்களை கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். அந்த பிசாச கையை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினா பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். எல்லாம் சொல்லுவோமா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட. சொல்லுங்க, தேவ வாயெல்லாம் அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை பார்க்கிறார். இந்த நிலைமையில என் பிள்ளை என்ன பேசுறா, என்ன பாடல் படிக்கான்னு உங்கள் வாய் அப்படியே கூர்மையாக பார்ப்பாரு பாருங்க. அல்லேலூயா. அவர்களுக்கு உதவி செய்ய நீங்க எழும்பும் பொழுது கர்த்தர் யுத்தம் பண்ண போறார். தேவ பிள்ளைகளை, நீங்க எழும்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக பேச போறார். உங்களுக்கு கோலியாத்தை அவர் முறியடிக்க போகிறார். நீங்க சொல்லுங்க, கர்த்தர் தூர அனுப்பி யுத்தம் பண்ணுவார். சபலவரி கத்தூரிக்கிறவா அப்படியே பாருங்க. அவன் என்ன சொன்னா சபிக்கிறான். அல்லேலூயா. அந்த புல்லாணி வாசிக்கும் பொழுது பாருங்க. அல்லேலூயா. இன்றைக்கு நாற்பத்தாறாம் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தாறு வசனம். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பா. எவ்வளோ தைரியமாக சொல்றாரு பாருங்க. உருவத்தை பார்த்தா பயப்படலை, அவன் பேசுறதை பார்த்தா பயப்படலை. அவருக்கு ஒரு வைராக்கியம், ஒரு விசுவாசம். அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கேனா, ஆமாம், இந்த அபிஷேகம் எனக்காக யுத்தம் பண்ணும். எவ்வளோ ஒரு தாகம் பாருங்க, எவ்வளோ ஒரு வைராக்கியம் பாருங்க, எவ்வளோ தீவிரமாக வந்து பேசுகிறார். ஹல்லேலூயா. இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நீங்கள் சொல்லுங்க, இன்றைய தினம் ஆமே, இந்த பிரச்சனை, இந்த பாடு, இந்த மனிதனை கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுக்கிறார். சொல்லுங்க, தைரியமாக சொல்லுங்க, கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். ஆனால் நிறைய நேரங்களில் பாருங்க, கர்த்தர் இப்படி செபிக்க சொல்லுவார். இப்படி செபித்து செபித்தான் பாருங்க, நான் ஹல்லேலூயா தேவனுக்கு எழும்ப முடியுது. இன்னும் கர்த்தர் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறார். உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுக்கிறார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களுக்கு இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கு கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டென்று இந்த பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினால் ஈட்டி ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது. பெருமை இல்லை பாருங்க அவருக்கு. யுத்தம் கர்த்தருடையது. நீங்க சொல்லுங்க, யுத்தம் கர்த்தருடையது. நான் எழும்ப அவர் எனக்கு யுத்தம் பண்ணுவார் அப்படி சொல்லி பாருங்க. பெலிஸ்தன் ஆடி அப்படியே ஆடி ஆடி மெதுவாக வாரான் பாருங்க, போட்டிருக்கு பாருங்க. அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில், அதில் அவன் உருவம் அப்படியே மெதுவாக ஆடி, பெருமை, நம்ம இவ்வளோ தண்டியாக இருக்கோம், நம்மளுக்கு இவ்வளோ இருக்குது, நம்மளை பார்த்தா இவன் எங்கே ஜெயம் எடுக்க போகிறான், அவன் லூஸ் மாதிரி பேசுகிறான், இவன் இன்னைக்கு அவ்வளோதான் அவுட்டு தாவீது, யாருமே தைரியமாக வரல, இவனுக்கு என்ன தைரியம், இன்னைக்கு அவனை என்ன செய்கிறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தீவிரமாக வரல பாருங்க.
இன்னைக்கு பிசாசு அப்படிதான் பயமுறுத்துறான். அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், தீவிரமாக வந்து உன் குடும்பத்தை நொறுக்கிடுவேன் அதுன்னு அவன் சொன்ன வார்த்தை போது பயந்துருதான் பாருங்க. ஆனால் அவன் என்ன செய்யலை, பயப்படலை. பெலிஸ்தன் எழும்பி தாவீது எதிராக கிட்டி வருகையில் அதுக்கு முந்தைய இவன் தீவிரமாக போய் சேனைக்கும் பெலிஸ்தனுக்கு எதிராக ஓடி என்ன செஞ்சிட்டான், கூழாங்கல்லை கொண்டு போய் தன் அடைப்பத்தில் போட்டு இந்த கல்லை எடுத்து கவனில வைத்து சுழட்டி பெலிஸ்தன் நெற்றியில பட எறிந்தான். ஹல்லேலூயா. அவ்வளோதான் பாருங்க. தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வீட்டில் இரவும் பகலும் போராடுற கோலியாத்தை நீங்கள் சொல்ல போறீங்க, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுக்கிறார். இன்றைய தினம் இந்த பிரச்சனைகள், பாடுகள், இந்த வியாதியை கொண்டு வந்த அந்த பிசாசு கிரியைகள், ஆமே, இந்த பொல்லாத மனிதர் எல்லாம் இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுக்கிறார். சொல்லுங்க, தேவை தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. சொல்லி பாருங்க, மடங்கடிச்சு போட்டான். அவர் பாருங்க நின்றாராம் பாருங்க. ஹல்லேலூயா. நின்று பட்டயத்தை உருவி தாவீது பெலிஸ்தனண்டைக்கு ஓடி அவன் மேல் நின்று என்ன நடக்குமோன்னு சொல்லி அங்கே ஒரு கூட்டம், அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்குறாங்க, இங்கே பெலிஸ்தன் மக்கள்லாம் இருக்கிறாங்க. என்ன நடக்கும், யாருக்கு வெற்றியோ யாருக்கு ஜெயமோ தெரியலையேன்னு சொல்லி கலக்கம். ஆனால் பாருங்க, ஹல்லேலூயா, தாவீது நிமித்தம் ஒரு பெரிய சந்தோஷம். இஸ்ரவேல் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, எழும்பி ஆர்ப்பரித்தாங்களாம். ஹல்லேலூயா. நீங்கள் ஆர்ப்பரிக்க போகிறீங்க. இது வரைக்கும் அழுது கொண்டிருந்தீங்களா? நீங்கள் ஆர்ப்பரிக்க போகிறீங்க. கர்த்தர் அந்த கையில் ஒப்பு கொடுத்துட்டார். அந்த பிரச்சனையை நீ ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. நான் தேவனை நோக்கி செபிப்பேன், ஆர்ப்பரிப்பேன். அவன் எழும்பி ஆர்ப்பரித்தார்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஆர்ப்பரிக்க போகிறீங்க. உங்கள் வீட்டுகளை இனி ஆர்ப்பரிப்பு சத்தம் கேட்க போகுது. இனி பயத்தின் சத்தமோ, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அந்த பிரச்சனைகள், அந்த பாடுகள் உங்கள் வீட்டில் இனி சத்தம் கேட்காது. ஆமேன். வீட்டில் கணவன் மனைவி சண்டை, ஓயாத சண்டையாக இருக்கிறதா சொல்லுங்க. என் கணவனுக்குள் மனைவிக்குள் பிள்ளைகள் இருந்த கிரிச்சிற தாவி என் கருடை எனக்கு என்னோட கையில கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறா. நான் முறி அடிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். வறுமை நாவி, தரித்திர ஆவி, வியாதி உண்டாக்கணும் ஆவி, சமானத்தை கெடுத்த ஆவி, வெறுமையாக்கின ஆவி, மந்திராதம் பண்ண அனுப்பி ஏவி விட்டது பொல்லாத ஆவி, இன்னைக்கு எல்லாவற்றையும் ஹல்லேலூயா அவர் கையில் ஒப்பு கொடுக்கிறார். சொல்லுங்க, தே வாய் தரேன்னு சொல்லுங்க, உன் வாயை விரிவை தரேன், நன்மையால் நிரப்புன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. தைரியமாக எழும்புங்க, செபிங்க. நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாக இருப்பான். நீங்களும் தைரியமாக இருந்து இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. இன்றைய தினம் கர்த்தர் உன்னை கையில் ஒப்பு கொடுப்பார். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்கள் இன்றைய தினம் இந்த பிரச்சனை என் கையில், இந்த மனிதன் என் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார். இனி குடும்பங்களை அவன் சேதப்படுத்த முடியாது. என் குடும்பங்களை இனி ஆமென் அல்ல தொட முடியாது.
சபல வரிக்கிறவா. கோலியாத்தை பார்த்து இனி பயப்படாதங்க. இப்படியாய் சொல்லி சொல்லி செபித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் நீ ஆர்ப்பரிங்க. இஸ்ரவேலரும் யூதா மனுஷர் எழும்பி ஆர்ப்பரித்து ஹல்லேலூயா. பெலிஸ்தர் ஹல்லேலூயா. எல்லாரும் நினைச்சாங்க, பெலிஸ்தர் துரத்தினார்கள். எல்லாரையும் துரத்தி பாருங்க. சாராயீமிலும் சாராயீமின் வழியிலும் காத் பட்டணம் மட்டும் எக்ரோன் பட்டணம் மட்டும் பெலிஸ்தர் வெட்டுண்டு விழுந்தார்கள். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி உம்மாலாகும் எல்லாமாகும், ஆகாதது எதுவும் இல்லை, உம்மாலாகாதது எதுவும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சீரியன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகி நான் ஏற்ற கால இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட உங்களை, ஒதுக்கப்பட்ட உங்களை பெரிய ஜாதியாக்கி கர்த்தராகிய கத் ஹல்லேலூயா அவர் ஏற்ற கால தீவிரமாக நடப்பேன்னு சொல்றாரு. நீங்கள் தீவிரமாக எழும்பும் பொழுதுதான், நீங்கள் தீவிரமாய் வார்த்தைகளை பேசி செபிக்கும் பொழுது தீவிரமாய் அவருடைய காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி முடிக்க கர்த்தர் வருகிறார். ஹல்லேலூயா. தைரியமாக நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய காரியத்தை தீவிரமாய் கர்த்தர் நடத்தி தீவிரமாய் வந்து உங்களுக்கு உதவி செய்து அற்புதங்களை செய்ய போகிறார். இயேசுவே உமக்கு நன்றி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி ஏசப்பா நீ கோலியாத்தை உன் கையில் ஒப்பு கொடுக்குங்கப்பா. உமக்கு நன்றிப்பா. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. அழுதது போதும், பயந்தது போதும், கலக்கம் போதும். இயேசுவே இனி என்ன நடக்குமோ என் வீட்டில் தெரியலையே, கலங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த கலக்கத்தை எடுத்து போடுங்கப்பா. செபிக்க வைங்கப்பா. விசுவாசமான வார்த்தை சொல்ல வைங்க ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, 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 இறங்கட்டு. காலைதோறும் உடைய கிருபை புதிதுப்பா. உடைய புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. கணவன் மனைவி பிள்ளைகளை செபிக்க வைங்கப்பா, தைரியத்தை கொடுங்கப்பா. பயந்தது போதும், பொல்லாத மனிதர்களை பார்த்து பார்த்து பயந்தது போதும். வேலை ஸ்தலங்களில் வியாபார ஸ்தலங்களில் பயன்படுத்துகிற அந்த கோலியாத்து விழுவானாக இயேசுவின் நாமத்தில். பிள்ளைகளுக்கு விரோதமாய், வருமானத்துக்கு விரோதமாய் போராடுற எல்லா கோழையத்தை, குடும்பத்தில் போராடுற எல்லா கோழையத்தையும் இயேசுவே உங்கள் கையில், ஹல்லேலூயா, கையில் ஒப்பு கொடுங்கப்பா. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி, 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 பரலோக அக்கினி, பரலோக அக்கினி இறங்கட்டும். பரிசுத்தாவியானவரை இறங்கி அசைவாடுங்கப்பா. அந்த குடும்பத்தில் அசைவாடும், வார்த்தையோடு கூட கிரியை செய்வீராக. அசைவாடும், அசைவாடும். இனி பெலிஸ்தனுக்கு பயப்படக்கூடாதுப்பா, கோலியாத்துக்கு பயப்படக்கூடாது ஏசப்பா. அவன் உருவத்தை பார்த்து பயம், பேசுறதை பார்த்து இனி பயப்படக்கூடாது ஏசப்பா. உம்முடைய தேவ பிள்ளைகள் எழுப்பி செபித்து ஜெயத்தை எடுக்க முடிய வைப்பீராக. அக்கினி விஷயத்தை ஊற்று எலியாவின் தேவன் இறங்கி வருவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. தாவீது அபிஷேகம் பண்ணது போல ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும் தகப்பனே. பாவங்களை மன்னி, சாபங்களை மன்னி இந்த நாள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரித்து போடட்டும் ஏசப்பா. வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தண்ணி ஜெபம் நடக்கட்டும் ஏசப்பா. எல்லாம் பயப்படுத்துகிற ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா கோலியாத்தை முறிய அடிக்கிறேன் இயேசுவின் நாம. மந்திர தந்திரங்கள் இயேசுவின் அக்னி போட்டு எரிக்கிறேன்.
பாதாள கட்டு, மரண கட்டு, செய்வினை கட்டு, எல்லா கட்டு இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். காலை வேளை நம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். காலை விடுதலையோடும் ஆராதிக்க முடியாது கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. காலை உன் வாயை விரிவாய் நன்மை நேரப்புன்னு சொன்னீங்கப்பா. வாயை விரிவாய் திறந்து செபிக்க உதவி செய்ய நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறாள் பிதாவே, ஆமென்.